இப்போ தமிழ் புத்தாண்டுகளை பொறுத்தவரையில் அறுபது ஆண்டுகள் அதனால தான் இந்த அறுபது ஆண்டுகளை கணக்கீடு தான் அறுபது வருஷம் முடிஞ்சதுனாக்கா திரும்பவும் அந்த குழந்தை பிறந்த எந்த வருஷத்தில் பிறக்குதோ அந்த வருஷமே திரும்பவும் மீண்டும் வந்துடும் அப்போ அது வரும்போது அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கணும் ஆயுள் அபிவிருத்தி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தர்மம் பூர்த்தி அறுபதாம் கல்யாணம் அதெல்லாம் செய்யணும் அப்படியாக இந்த வருடம் குரோதி வருடம் வருஷத்தின் பேரை கேட்கும் போதே நமக்கு எல்லாம் கொஞ்சம் டஃபா இருக்க மாதிரி வைக்கிற மாதிரி தோணும் அந்த அளவுக்கு குரோதி வருஷமாக இருந்தாலுமே கூட மழை அதிகமானதாக இருக்கும் இந்த வருஷத்துல மெயினா ராஜா செவ்வாய் பகவானாக வருகிறார் செவ்வாயும் சனியும் இந்த வருஷத்துல ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் பொதுவா இந்த வருஷம் பறக்கும்போது அந்த வருஷத்துக்கு ராஜா அப்புறம் வந்து தளபதி இவங்க ரெண்டு பேரும் யாருங்கிறத தான் அந்த வருஷம் எப்படி இருக்கும் நம்ம சொல்ல முடியும் சேனாதிபதி மந்திரி அப்போ இந்த குரோதி வருஷத்துக்கு செவ்வாயும் சனியும் ஆதிக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் செவ்வாய் வந்து பலம் பெற்றவர்களாக இருக்கின்ற காரணத்தினாலே பொதுவா நாடு நகரம் முழுவதும் வெப்பம் அதிகமானதாக இருக்கும் உஷ்டம் அதிகமானதாக இருக்கும் அதே போல தீ விபத்துக்கள் ஃபயர் ஆக்சிடென்ட் சங்கங்கள் நிலையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் பெரிய பெரிய வெடி விபத்துக்கள் அணு உலகால் வரக்கூடியது விபத்துகள் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு சனி பகவான் கூட சேரும்போது கழகம் டெரரிசம் இதெல்லாம் கூட கொஞ்சம் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு மெயினாக இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கின்றதுனால அரசியல் கழகம் இந்த வருஷம் முழுவதுமே ரெண்டாயிரத்தி ஏப்ரல் பதினஞ்சு தேதி வரையிலும் அரசியல்களும் படு சுறுசுறுப்பாக இயங்கி கொண்டிருக்கும் நிறைய அரசியல் கழகம் ஏற்படும் ஒருத்தரை மாத்திரி குறை சொல்லிட்டு அவர் சரியில்லை இவரு சரியில்லை அப்படின்னு எதிர்கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் வாய்ப்புகள் உண்டு அரசியல் கழகம் நிறைய ஏற்படும் அரசியல்வாதிகள் நிறைய அரசியல்வாதிகளுக்கு இந்த வருஷம் பாதிப்பு உண்டு எகச்சக்கமான பாதிப்புகள் இந்த வருஷம் அரசியல்வாதிகளுக்கு இருக்கு இந்த குரோதி வருஷம் எப்படி இருக்க போது பனிரெண்டு ராசி என்பர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போது இந்த குரோதி வருஷத்துல ஏதாவது பயிற்சிகள் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு பயிற்சி உண்டு அந்த பயிற்சி குரு பயிற்சி மட்டுமே வேற எந்த பயிற்சியும் இந்த வருஷம் கிடையாது சனி பயிற்சியும் இல்ல கேது பயிற்சி அதனால குரு பயிற்சி ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக வருஷம் பிறந்த உடனே சித்ரா மாசத்திலேயே இருபதாம் தேதி வாக்குற குரு பயிற்சி நடக்க போகுது அப்ப இந்த வருஷம் முழுவதும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்க போகிறார் இந்த சித்திரத்திலிருந்து அடுத்த பங்குனி மாசம் வரையிலுமே கூட குரு பகவான் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார் அதே போல சனி பகவான் கும்பத்துல இருப்பாங்க ராகவும் கேதுவும் கூட முழுமையாக எங்க இருப்பாங்க மீனம் மற்றும் கண்ணியில இருக்க போகிறார்கள் அப்போ இந்த கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும் பொழுது இந்த தமிழ் புத்தாண்டுல நிறைய நிறைய மாற்றங்கள் ஆனா மனித வாழ்விலே நாம் நினைக்கிறோம் நீத்தவர்களும் வேலைக்கு போயிட்டு இருந்தாரு இன்னைக்கு வந்து பிஸ்னஸ் பண்றாரு நாளைக்கு அந்த பிசினஸ்ல வந்து பெரிய அளா உயர்ந்து வந்துடுறாரு அப்போ அவங்க என்ன சொல்றாங்க திறமையால் படிப்படியாக உயர்ந்து வளர்ந்து வந்தார்னு ஃபர்ஸ்ட் ஒரு படிச்சாரு ஒரு அடிமை தொழில் செஞ்சாரு ஒரு இடத்துல வேலை அப்புறம் வேலை கற்றுக்கிட்டாரு அதுக்கப்புறம் ஒரு கடை ஆரம்பிச்சாரு அப்புறம் ஒரு கம்பெனி ஆரம்பித்தார் அப்படி படிப்படியாக வளர்ந்து போனாரு உடனே நம்ம எல்லாரும் என்ன சொல்றோம் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி படிப்படியாக வளர்ந்து வந்தாரு சார் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா உண்மை அது வல்ல காலமும் நேரமும் உங்களை கொண்டு போய் எங்க நிப்பாட்டுதோ அந்த வேலையை நீங்க செய்வீங்க அதுதான் நிதர்சனமான உண்மை வேலை செஞ்ச தொழிலாளி தொழில் அதிபர் தொழிலாளராக மாறிவிடலாம் எஜமானர் நாளைக்கு தொழிலாளியாக மாறிவிடலாம் அப்ப காலமும் நேரமும் எதை நிர்ணயம் செய்யதோ அதன்படித்தான் எல்லாம் நடக்கும் அப்படியாக இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரையில கிரக மாற்றங்கள் நிறைய நிகழப்போகுது இந்த கிரக மாற்றங்கள்ல மெயினா இந்த வருஷத்துல சனி சனியுடைய வக்ரம் இருக்கு சனியுடைய வக்ரம் பனிரெண்டு ராசிக்கும் மிகப்பெரிய அளவுல மாற்றங்களை கொடுக்க போகுது சனி வக்ரம்னா நம்ம பார்க்க போறோம் எப்ப எப்ப வரப்போகுது அதாவது ஜூலை மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேல அந்த சனியுடைய வக்கரம் நிகழப்போகுது அதே போல் ஐப்பசி புரட்டாசி ஐப்பசி மாசத்துல குருவுடைய வக்ரம் நிகழப் அப்ப இந்த சனி வக்ர காலங்களில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்ப இந்த வருடம் முழுவதுமே கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினஞ்சு பதினாலாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் பதினாலு தேதி வரை இந்த ஒரு வருட காலம் இந்த கிரக அமைப்புகளை கொண்டு ராசி குரு இருக்கிறாரு கும்பத்துல சனி இருக்கிறார இந்த கிரக அமைப்புகளை கொண்டு என்னவெல்லாம் நடக்க போகுது குறிப்பா உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுது என்னெல்லாம் மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம் வாரங்கள் தமிழ் புத்தாண்டு ராசிகளை பார்க்கலாம் அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே மீனராசி அன்பர்களே இந்த தமிழ் புத்தாண்டு அற்புதமான வருஷம் மிக சிறப்பான வருஷமா மீனராசிக்கு அமைய போகிறது பொதுவாக மீனராசி அன்பர்களே எல்லாருக்குமே என்ன ஒரு கவலையா இருக்கணும் நமக்கு ஏற்ற சனி நடக்குது சனி பகவான் போட்டு நம்மளை பாடா எடுத்துக்கிட்டு இருக்காரு ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்குங்க சாமி இப்ப போய் இந்த தமிழ் புத்தாண்டு நடக்குது நீங்க நல்லா இருக்குன்னு வேற சொல்றீங்களே இதை நான் எப்படி நம்புறது நம்பறதா இல்லையான்ற சந்தேகமே முதல்ல இந்த மீனராசிக்கு இருக்கும் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே இந்த தமிழ் புத்தாண்டு பேருதான் குரோதியை தவிர குறிப்பாக மீன ராசிக்கு சுப பலன்களை நற்பலன்களை மாறி வழங்குகிறது இந்த தமிழ் புத்தாண்டு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா உங்க ராசியில் இருக்கக்கூடிய ராகவும் ராசிக்கு ஏழுல இருக்கக்கூடிய கேதுவும் நான் தமிழ் புத்தாண்டு இந்த ஓபனிங்ல சொன்னேன் அவ முதல் பதிவுல என்ன சொன்ன கிரக அமைப்புகள் அப்போ மீன ராசிக்கு ராசியில் இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு ஏழில் இருக்கக்கூடிய கேது இந்த ராகு கேதுவை யாரு பார்க்குறாங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு பகவான் பார்க்கிறார் இந்த வருஷம் முழுவதும் பார்க்கிறார் ராகு உங்கள் ராசியை விட்டு வெளியில போறவர்களும் உங்களுக்கு ஃபுல் கேரண்டி கொடுக்கிறார் குரு ஃபுல் கேரண்டி கொடுக்கிறார் நீ சிறப்பாக இருப்பா கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் உன்னே நான் ரெண்டாவது வீட்டில் இருந்தவர்களும் என்னால் கவனிக்க முடியல கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன் மீன ராசி என்பர்களே கவலை வேண்டாம் குரு பார்வை உங்க உங்களை பார்க்கலையே தவிர குரு பார்வை உண்டு அல்லது குருவால் நன்மை உண்டு உங்க ராசிக்கு ஏழாம் பாவத்தை பார்க்கிறார் உங்க ராசிக்கு ஒன்பதாவது பாவத்தை பார்க்கிறார் இது எவ்வளவு பெரிய சிறப்பு பாருங்க மீன ராசிக்கு ஏழாம் பாவம் எதுங்க கண்ணி கண்ணிய குரு பார்ப்பார் வருஷம் முழுவதும் பார்ப்பார் உங்க ராசிக்கு ஒன்பதாம் பாவம் எதுங்க விருச்சக மதம் பார்ப்பார் உங்க ராசிக்கு பதினோராவது பாவம் எதுங்க மகர மதையும் பார்ப்பார் அப்ப அஞ்சு ஒன்பது பதினொன்னுங்கிற சுபஸ்தானங்களை உங்க ராசிநாதன் வருடம் முழுவதும் பார்க்கிறார் அப்ப இந்த தமிழ் புத்தாண்டு உண்மையிலேயே மீன ராசிக்கு சிறப்பாக உள்ளது தொண்ணூறு சதவிகிதம் கூட நம்ம சொல்லலாம் தப்பே கிடையாது வெறும் ஏழரை சனி ஏழரை சனின்னு சொல்லிட்டு சனியை வச்சு நீங்க பயந்துகிட்டே இருக்காதிங்க அந்த சனி பகவானையும் தாண்டி அந்த சனி பகவானையும் தாண்டி அந்த சனி பகவான் கூட தற்சமயம் உங்களுக்கு நன்மை செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு சனி பகவான் கூட இப்ப உங்களுக்கு நன்மை செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு சாதாரண ஒரு குடும்ப பெண்ணாக இருந்தாலுமே கூட நீங்க கால் மேல் கால் போட்டு ஜம்முன்னு ஏரிய எடுக்க உட்கார்ந்து இருக்கலாம் அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு அதிகாரம் கிடைக்கும் சிரித்த முகத்தோடு நீங்க எப்பயும் ஸ்மைலிங் பேஸோட உலா வரலாம் மாமனார் மாமியார் எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட்டடாக இருப்பாங்க குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சி ஏற்படும் அப்போ மீன ராசி அன்பர்களே அஞ்சு ஏழு மற்றும் ஒன்பது பதினொன்னுங்கிற பாவங்கள் எல்லாம் அங்கு வலுப்பெறுகிறது லாபங்கள் அதிகரிக்கும் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும் புதிய பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்ன மாதிரியான பாக்கியங்கள் கிடைக்கும் மீன ராசிக்கு உங்க நீங்க தொழில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம் நீங்க இதை செய்யாத நீ இதை பண்ணாத அப்படின்னு நீயே செய்ய ஒப்படைக்கலாம் வேலை பலு அதிகரிக்கும் இன்னும் சொல்ல போனால் வேலையில சிறந்து விளங்குவீர்கள் உங்களுடைய திறமையெல்லாம் நீங்க வெளிப்படுத்தலாம் புதிய கலைகளை எல்லாம் நீங்க கத்துக்கலாம் ஒரு ஃபேமிலிக்கு எல்லாம் இருப்பீங்க கார் டிரைவிங் போய் டிரைவிங் கத்துப்பீங்க அதே போல் சிறு சிறு தொழில்கள் சிறு சிறு தொழில்கள்லாம் ஒரு ஒரு டைலரிங் கத்துக்கிறது ஒரு எம்ப்ராய்டரி கத்துக்கிறது சின்ன ஃபேமிலி கேளாக இருந்தா குடும்ப பெண்களாக இருந்தா அதுக்கு ஏற்றாற் போல ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பல கலைகள் துணை வேலை வாய்ப்புகளை எல்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் வேலை வாய்ப்புகள்ல சிறந்து விளங்கு கைத்தொழில் உங்களுக்கு கை கொடுக்கும் கவலை வேண்டாம் ராசி என்பவர்கள் எதே ஒன்று ஒரு கை தொழில் உங்களை விவசாயம் கை கொடுக்கும் அதுவும் ஒரு கைத்தொழில் தான் நீங்க ஒரு பெரிய அரசியல் தலைவராக கூட இருந்துட்டு போகலாம் ஃபேமிலியா இருங்களேன் ஆனா இந்த சமயம் அரசியல் சொற்படாது விவசாயம் கை கொடுக்கும் அப்ப ஏதோ ஒரு கை தொழில் உங்களை காப்பாற்றும் சைட் பிஸ்னஸ் சிறு தொழில்கள் எல்லாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதே சமயம் பெரிய பெரிய தொழிலும் சிறப்பாக நடக்கும் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே அப்போ ஒன்பதுல இருக்கக்கூடிய ஏழாம் இடத்துல ஒன்னு ஏழாக இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் கூட மறைமுகமாக உங்களுக்கு நன்மையை செய்யும் ஏன்னா குருவுடைய பார்வை கிடைக்கிறதால குரு சண்டால யோகம் குரு ராகு தொடர்பு இதெல்லாம் நம்ம நிறைய சொல்லலாம் நம்ம யோகத்தையும் இங்கே பேச வேணாம் நடக்க வேண்டிய நன்மைகள் தடைகள் இல்லாம நடந்தா போரும்ங்கிறது தான் நான் என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் சொல்லுவேன் என்னுடைய பக்தர்களுக்கு நான் அதுதான் சொல்லுவேன் எனக்கு அந்த யோகம் வேணும் இந்த யோகம் வேணும் யோகமே வேணாண்டா நடக்க வேண்டிய விஷயங்கள் உனக்கு நல்லபடியா நடந்தா அதுவே போரும் அது தடை வராமல் நீ பாத்துக்கோ உன்னுடைய தலையெழுத்து நிர்ணயிக்கப்பட்டது அவ்வளவுதான் அதுல வந்து தடைகள் வராம குறைகள் வர வராமல் இருக்குமே ஆனால் நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம் இதுதான் என்னுடைய பக்தர்களுக்கு நான் சொல்லக்கூடிய வார்த்தை அப்ப மீன ராசி என்பவர்களே இந்த தமிழ் புத்தாண்டு முழுவதுமே சிறப்பானதாக இருக்கும் குறிப்பாக நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும் கால நேரத்தை கவனித்து கொண்டிருக்க வேண்டும் கால நேரம் உங்களை கவனிச்சுக்கிட்டு இருக்கும் நீங்களும் கால நேரத்தை கவனிச்சுட்டு இருக்கணும் அப்போ நிச்சயமா அனுகூலமான கால நேரமாக இது உங்களுக்கு அமைகிறது இந்த தமிழ் புத்தாண்டு அனுகூலமான கால நேரமாக அமைகிறது தான் நான் உங்களுக்கு சொன்ன தொண்ணூறு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போது இந்த தமிழ் புத்தாண்டு பல ஆண்டுகளுக்கு பிறகு மீனராசிக்கு பல நன்மைகள் நடக்கப் போகுது எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் துறையில சிறந்து விளங்குவீங்க நீங்க அரசியலாக இருக்கலாம் சினிமா துறையாக இருக்கலாம் சினிமா துறையில நீங்க எந்த டிபார்ட்மெண்டாக வேணாலும் இருக்கலாம் துணை நடிகர்களாக இருக்கலாம் சிறு சிறு வேடங்களாக இருக்கலாம் சின்ன துறையாக இருக்கலாம் அதே போல விளையாட்டு துறையாக இருக்கலாம் அப்ப நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் அதே போல ஜாப் வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் நீண்ட நாட்களாக வேலையில்லாமல் இருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்கும் அது கவர்மெண்ட் ஜாபா இருக்கலாம் பிரைவேட் ஜாபா இருக்கலாம் உள்நாட்டு வேலையாக இருக்கலாம் வெளிநாட்டு வேலையாக இருக்கலாம் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்கள் அதே போல வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னுடைய ஹையர் ஆஃபீஸர் என்ன மதிக்கல அல்லது கொஞ்சம் ட்ரபுள் பண்றாங்க நான் இரிட்டேட் பண்ணுறாங்க முனை அதுதான் ஏற்ற சனி நடக்கும் அப்போ அதுலேருந்து எப்படி நீங்கள் தப்பிச்சுக்கிறது கவலையே படாதீங்க அம்பாள் இருக்காங்க வாராகி இருக்கிறாங்க வாராகி உங்களுக்கு வழிகாட்டுவார் இப்போ உங்க பிறப்பு ஜாதகம் பேசும் இப்போ வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனையாக மனசு கஷ்டமா இருக்கா வேலை போயிடுமோங்கிற பயம் இருக்கா கவலையே படாதீங்க மீனராசி என்ன உங்கள் வேலையை காப்பாற்றலாம் நிலையான உத்தியோகம் நிரந்தரமான உத்தியோகம் அது அம்பாள் வாராகி உங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க அதே போல இடமாற்றங்கள் ப்ரமோஷன்ஸ் ஒரு கவர்மெண்ட் ஜாபா இருக்கலாம் பிரைவேட் ஜாபா இருக்கலாம் எனக்கு வந்து ஒரு ட்ரான்ஸ்ஃபர் வேணும் ஒரு ப்ரமோஷன் வேணும் நிச்சயமாக அம்பால வேண்டுங்க நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்கும் நல்ல காலம் பிறக்கின்றது அதே போல குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மெயினா செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் பண நெருக்கடி கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் மெயினா அந்த லோன் ப்ராப்ளம் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் அது வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸ் அதாவது ஃபேமிலி சப்ஜெக்டாக இருக்கலாம் டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம் அல்லது அசட்ஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம் பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம் ஃபைனான்ஸ் பிஸ் ரிலேட்டடாக இருக்கலாம் ஸோ அது வீண்பிடி அவமானங்களாக இருக்கலாம் ஜாபில் வந்து மெயினாக மான அவமானங்கள் அதே போல் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் பிரைவேட் ஜாபோ கவர்மெண்ட் ஜாபோ ஐடி ரேட் சம்மந்தப்பட்டது பதவி போட்டிகள் அதெல்லாம் தான் நான் அந்த போட்டி பொறாமைகள் அதுதான் அப்ப வேலை செய்கிற இடத்துல தொழில் செய்கிற இடத்துல குடும்பத்துல இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மீன கடன் சுமைகள் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமே கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஒரு சில மீன ராசி அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும் ஆரோக்கியத்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்படும் பயம் ஒரு ஆரோக்கிய சம்பந்தமான பயம் இருக்குமே ஆனால் நிச்சயமா அந்த பயம் விலகும் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மீனராசி அன்பர்களே உங்க மனசு எதுக்கு தெரியாது ஒரு விதமான பயம் ஒரு விதமான பதட்டம் இருந்து கொண்டே இருக்கும் அந்த பயம் விலகும் பதட்டம் விலகும் அந்த கஷ்டங்கள் விலகும் மனசுல இருக்கக்கூடிய மன குழப்பங்கள் விலகும் நிலையான மகிழ்ச்சி ஏற்படும் மீனராசி அன்பர்களே அதே போலத்தான் ஆன்மீக பெரியவர்கள் மடாதிபதிகள் அதை சார்ந்தவர்கள் அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஆரோக்கியங்கள் இவை எல்லாமே கூட மன ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு நோய்கள் விலகும் அப்ப உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சூழ்ச்சிகள் அரசியல் சூழ்ச்சிகள் அது குடும்பமானாலும் வேலையானாலும் தொழிலானாலும் தொழில் சிறப்பாக நல்ல சாமி குடும்பம் நல்லபடியா இல்லை ஒரு ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு சனி பகவானாலே கழகம் திருட்டு சம்பந்தப்பட்டது கிட்ட இருக்கிறவங்க சுத்திருக்கிறவங்க ஏமாத்துறது ஏமாறுவது இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு ஸோ அதெல்லாம் தாண்டி இந்த தமிழ் புத்தாண்டு நீங்கள் வெற்றி பெறக்கூடிய தமிழ் புத்தாண்டாக அமைகிறது இப்போ இன்னும் கூட உங்க மனசுல நிறைய கேள்விகள் இருக்கலாம் இது எனக்கு நடக்குமா சாமி இதெல்லாம் சொல்றீங்களே நீங்கள் இதை பத்தி சொல்லவே இல்லையே என்னை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் உங்களுக்குள்ள நிறைய இருக்கலாம் உங்கள் கேள்விகளோடு வாருங்கள் அன்னை வாராகி உங்களுக்கு வழிகாட்டுவாள் அம்பால் உங்களை வழிநடத்துவால் நிலையான சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கட்டும் என்றுதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் வராகி